ஒரு கிராமத்துல ஷில்பானும் சுரபினும் ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க. ஷில்பா நல்லா படிப்பா, அப்புறம் வீட்டு வேலைய நல்லா செய்வா. சுரபி ஷில்பாவின் தோழி, அவ வீட்டுக்கு பக்கத்துல தான் குடியிருக்கா. சுரபிக்கு ஷில்பா மீது எப்பயும் ஒரு பொறாமை இருந்துகிட்டே இருக்கும். கிராமத்துல இருக்கிற எல்லாருமே ஷில்பாவை பத்தி நல்லா பேசும்பொழுது சுரபிக்கு எரிச்சலா வரும். சுரபி ஷில்பா கூட எப்போதுமே நல்லாவே பேச மாட்டா, எப்பயும் திட்டிக்கிட்டே தான் இருப்பா. ரெண்டு பேரோட அம்மாக்களும் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரவங்களா இருந்தாலும் அவங்க ரொம்ப நெருங்கிய நண்பர்களா இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே சுரபியும் ஷில்பாவும் நல்ல நண்பர்களா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா அது எப்பயுமே நடக்காம இருந்தது. ஒரு நாள் ஷில்பாவின் அம்மா சுரபியோட அம்மா கிட்ட சொல்லறா, நானு இவங்க ரெண்டு பேரும் நல்ல தோழிகளா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா ரெண்டு பேருக்குள்ள ஒத்துமையே இல்லாம இருக்குதே, நாம என்ன செய்ய முடியும்? இந்த பிரச்சனையெல்லாம் என்னோட பொண்ணான சுரபினாலதான் வருது. நானும் அவகிட்ட பல தடவை படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேன், ஷில்பா கூட சண்டை போடாதன்னு. ஆனா அவ சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கா. நீ சொல்லற மாதிரி இல்ல, ஒரு வேலை பண்ணலாம். இவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து ஏதாவது ஒரு வேலைய செய்ய விடுவோம். அவங்க ரெண்டு பேரும் அப்படியே சண்டை போட்டுக்கிட்டு அந்த வேலை முடியறதுக்குள்ள ஒரு நல்ல தோழிகளா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாம அதை செய்யலாமே. நீ சொல்லறதும் சரிதான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலைய செய்யும் பொழுது அவங்க சண்டை போடுறத பத்தி யோசிக்க மாட்டாங்க. அதுக்கு நேரமும் இருக்காது. அவங்க ரொம்ப நெருக்கமாவும் பழக ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி யோசிச்சுக்கிட்டே சுரபியோட அம்மா அவளை கூப்பிடுறா. சுரபி மகளே, நீயும் அப்புறம் ஷில்பா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து காட்டுக்கு போய் மரத்தை வெட்டி விறகு எடுத்துட்டு வரணும். ஒன்னாவும் சேர்ந்து திரும்பி வரணும். செய்வீங்களா? நீ என்னம்மா சொல்ற? நான் எதுக்கு அவளோட சேர்ந்து போகணும்? வேணும்னா சொல்லு, நான் தனியா போய் விறகு வெட்டி எடுத்துட்டு வரேன். இல்லைன்னா நான் எங்கேயும் போக மாட்டேன். முடியாதுமா சுரபி, நீ தனியா எங்கேயும் போக கூடாது. நீ அவளை கூட்டிட்டு தான் போகணும். இல்லைன்னா நான் உன் கூட என்னைக்குமே பேச மாட்டேன். என்னம்மா எல்லா விஷயத்திலயும் நீ இப்படி அடம் பிடிக்கிற? சரி, உன் இஷ்டப்படியே நான் ஷில்பா கூட போயிட்டு வரேன். சுரபி ஷில்பா கூட காட்டுக்கு போய் மரத்தை வெட்டி எடுத்துட்டு வரதுக்கு ஒத்துக்கிறா. இப்போ ஷில்பாவோட அம்மா அவகிட்ட சொல்லறா, ஷில்பா மகளே, இன்னைக்கு நீ சுரபி கூட காட்டுக்கு போய் அங்கிருந்து விறகுகளை வெட்டி எடுத்துட்டு வரணும். சரிம்மா, நான் சுரபி கூட போக ஒத்துக்கிறேன். ஆனா சுரபி இதுக்கு ஒத்துக்கவே மாட்டா. எனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லம்மா. இப்ப ஷில்பாவும் சுரபியும் விறகுகளை வெட்டுவதற்காக காட்டுக்கு கிளம்புறாங்க. இத பாரு ஷில்பா, விறகுகளை வெட்டுவத பத்தி நீ எனக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்க தேவையில்ல. நான் என்ன செய்யறேனோ அதை நீ தடுக்கவும் கூடாது, சரியா?
சரி சுரபி, இன்னொன்னு சொல்றேன், நீ சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டேன்னா எனக்காக இங்கவே காத்திருக்கணும், நான் விறகுகளை வெட்டிட்டு வர வரைக்கும். சரி சுரபி, எனக்கு புரிஞ்சுது. சரி சரி, இனி வளவலன்னு பேசாம சீக்கிரமா வேலைய பார்க்க ஆரம்பிக்கலாம். எனக்கு தெரியும் நீ என்னை விட ரொம்ப வேகமா எல்லா வேலையும் சீக்கிரமா முடிச்சிடுவேன்னு. கிளம்பு, வேலைய ஆரம்பிக்கலாம். ஷில்பா வழக்கம் போல விறகுகளை வெட்டி முடிச்சிட்டு சுரபிக்காக காத்துட்டு இருந்தா. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பும் பொழுது சுரபி சொல்லறா, ஏய் ஷில்பா, எனக்கு என்னமோ நாம வந்த வழி தப்புன்னு தோணுது. இந்த வழியில நாம வரலையே. அதெல்லாம் இல்ல சுரபி, நாம இந்த வழியில தான் வந்தோம், இப்ப இந்த வழியிலேயே தான் போயிட்டும் இருக்கோம். நான் தான் சொல்றேன்ல, நாம வந்த வழி தவறுன்னு. எப்ப பார்த்தாலும் நீ உன் பேச்ச நிறுத்தாம பேசிக்கிட்டே இருக்க. இப்ப என் பேச்சு கேக்குறியா? இந்த வழி இல்ல நாம வந்தது, வா வேற வழியில போகலாம். சரி சுரபி, நீ சொன்ன வழியிலேயே நாம போகலாம் வா. அவங்க ரெண்டு பேரும் இப்ப இன்னொரு வழியில போக ஆரம்பிக்கிறாங்க. பாதி வழி கடந்த பிறகு, சுரபி, எனக்கு என்னவோ இது தவறான வழின்னு தோணுது. இல்லடி, இதுதான் சரியான வழி, பாரேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம வீட்டுக்கிட்டயே போய் சேர்ந்துடுவோம். அவங்க ரெண்டு பேரும் போய்கிட்டே இருந்தாங்க. ஆனா அவங்க வீட்டுக்கான வழி கிடைக்கவே இல்ல. ஷில்பா, எனக்கும் இப்ப தோணுது இது சரியான வழி இல்லைன்னு. இப்ப நாம என்ன செய்யலாம்? இதுக்கெல்லாம் காரணம் நீதான். எப்ப பார்த்தாலும் ஏதாவது உளறிக்கிட்டே இருக்க. உனக்குதான் திறமை இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. அட, நீ பேசிக்கிட்டே இரு, நீ தானே இந்த வழியில போலான்னு காட்டினது. சரி, இன்னும் முன்னால போய் பார்க்கலாம், நமக்கு வேற ஏதாவது வீட்டுக்கு போகிறதுக்கு வழி கிடைக்குதான்னு. அடடா, இப்ப வேற எந்த வழியும் இல்லையே, நாம இந்த நதிய தாண்டிதான் ஆகணும். இப்படி ஷில்பா சொன்ன உடனேயே அந்த நதி சொல்ல ஆரம்பிக்குது, வாங்க வாங்க, எனக்குள்ள வாங்க. இப்படி சொன்னதும் ரெண்டாவது நதி இப்ப சொல்ல ஆரம்பிக்குது, ஏய், ரெண்டு பேரும் அந்த நதி கிட்ட போகாதீங்க, ஏன் கிட்ட வாங்க. அட, நதிகள் ரெண்டும் பேசுதே, எப்படி இது? நாங்க ரெண்டு பேரும் மந்திர நதிகள். நீங்க எங்களுக்குள்ள வந்தீங்கன்னா நிறைய அதிசயமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இல்ல இல்ல, முதல்ல நான் என்ன உங்களுக்கு குடுக்கறேங்கிறத கேளுங்க. அப்புறமா என் பக்கத்துல இருக்காளே இந்த நதி கிட்ட போய் அவ என்ன கொடுக்க போறான்னு கேளுங்க. இது ரெண்டையும் கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க முடிவெடுங்க. சரி, இப்ப ஒருத்தர் ஒருத்தரா உங்களால என்னென்ன பண்ண முடியும்னு எங்களுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க என்கிட்ட வந்தா உலகத்திலேயே மதிப்பில்லாத அறிவு உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்க என்கிட்ட வந்தா உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும். ஷில்பா எப்பொழுதுமே நிறைய அறிவு வேணும்னு யோசிக்கிறவ. அதனால அவ அறிவு இருக்கிற நதி பக்கம் போயிட்டா. ஆனா சுரபி இரண்டாவது நதி பணத்தை கொடுக்கறேன்னு சொன்னதுனால அவளுக்கு அந்த பணத்து மேல ஆசை வர ஆரம்பிக்குது. எனக்கு இந்த ரெண்டாவது நதி தான் பிடிக்கும். ஏன்னா இது நிறைய பணம் கொடுக்கும். எனக்கு பணம் தான் வேணும். எனக்கு நிறைய அறிவு வளரணும், அதுக்கு தான் நான் ஆசைப்படுறேன். அதனால நான் முதல் நதியை தேர்ந்தெடுத்துக்கிறேன். ஷில்பா முதலாவது நதிக்குள்ளையும் சுரபி இரண்டாவது நதிக்குள்ளையும் இறங்குறாங்க. ஷில்பாவின் கண் முன்னால இப்போ ஒரு அடர்த்தியான காடு தெரியுது. அவளுக்கு அந்த காட்டுல இருந்து ஒரு குரல் கேக்குது. உனக்கு நிறைய அறிவு தேவைன்னு என்ன தேர்ந்தெடுத்த இல்ல, ரொம்ப சந்தோஷம். நான் உனக்கு நிறைய விதமான அறிவு சக்திகளை கொடுக்கறேன். ஷில்பாவுக்கு இப்ப பலவிதமான அறிவு சக்தி கிடைச்சதோட இன்னொரு வரமும் சேர்ந்து கிடைக்குது. உலகத்துல என்ன நடக்க போகுதோ அது மனிதர்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே அந்த விஷயம் இவளுக்கு தெரிய வர மாதிரி ஒரு அறிவு கிடைக்குது. இந்த பக்கம் சுரபி தன்னோட நதியை தாண்டி கரைக்கு போய் சேர்றா. அப்ப அவளுக்கு முன்னாடியும் ஒரு அடர்த்தியான காடு தெரியுது. அங்க இருந்து அவளுக்கும் ஒரு குரல் கேக்குது. <laughs> யாரு ஒருத்தர் பணத்தால ஆசைப்பட்டு இந்த நதியை தாண்டி வரீங்களோ என்னைக்குமே என்கிட்ட இருந்து தப்பியதில்ல. <laughs> ஏய், நான் கேள்விப்பட்டது என்ன, இந்த நதியை தாண்டி கரைக்கு வந்து சேர்ந்தா உனக்கு நிறைய பணம் கிடைக்கும்னு சொன்னேல்ல, ஆனா இப்ப என்ன ஒண்ணுமே காணோம், வெறும் காடுதான் இருக்கு. நாங்க இத மாதிரி பணத்து ஆசைய காட்டி ஜனங்களை எங்க வழியில வர வச்சு அவங்கள தீர்த்து கட்டிடுவோம். <laughs> சுரபி பயத்துல இப்ப ரொம்ப ஜோரா கத்த ஆரம்பிக்கிறா. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க. ஷில்பாவுக்கு இப்ப ஒரு சத்தம் கேக்குது. சுரபி ஏதோ ஆபத்துல இருக்கான்னு அவளுக்கு தோண ஆரம்பிக்குது. சுரபி பக்கம் ஒரு வலை வந்து அவளை அப்படியே கைது செய்யுது. ஓ, சுரபி ஆபத்துல மாட்டிட்டு இருக்கா, நாம அவளை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு அவ நினைச்சுக்கிறா. இப்போ ஷில்பா தன்னோட அறிவு சக்தி மற்றும் பலவிதமான அறிவு திறமைகளை வரமா வாங்கிக்கிட்டு உடனடியா சுரபி இருக்கிற இரண்டாவது நதியை தாண்டி அவள் இருக்கும் இடத்துக்கு போறா. ஷில்பா அந்த நதியை தாண்டி போய் பார்க்கும் பொழுது சுரபி ஒரு வலையில சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறது அவளுக்கு தெரிய வருது. சுரபி ஷில்பா அங்க வந்ததை பார்த்துட்டு உடனடியா உதவிக்காக அவளை கூப்பிடுறா. ஷில்பா, ஷில்பா, என்ன காப்பாத்து, இல்லைன்னா இவங்க என்ன கொன்னுடுவாங்க, நான் சாக விரும்பல. என்னது, இங்க யாராவது இருக்கீங்களா? என்னோட பேச்சு உங்களுக்கு கேக்குதா? தயவு செஞ்சு சுரபிய விடுதலை செஞ்சிடுங்க. பாவம், அவ ஒண்ணுமே தெரியாத ஒரு அப்பாவி. இல்ல, முடியவே முடியாது. இவளுக்கு பணத்தின் மேல பேராசை வந்திருக்கு. அவளை கொலை செய்யாம விடமாட்டோம். <laughs> இனிமே இவ பிழைக்க மாட்டா. நான் உங்களை கெஞ்சி கேக்குறேன், தயவு செஞ்சு அவளை விட்டுடுங்களேன்.
நீ அந்த பொண்ணு தானே? அறிவு சக்திய வரமா கேட்டு வந்தியே, அவதானே நீ? ஆமா ஆமா. இப்போ நீ அமைதியா இங்கிருந்து போயிடு. நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். ஆனா இவ ரொம்ப பேராசை புடிச்ச பொண்ணு, இவள சும்மா விட மாட்டேன். இதற்கு உண்டான விளைவுகளை இவ அனுபவிச்சே ஆகணும். இவ செஞ்சு இவள ஒரு முறை விட்டுடுங்களேன். இனிமே இவ இப்படியெல்லாம் தப்பு பண்ணாம நான் பாத்துக்கிறேன். இப்படி ஷில்பா அந்த குரல் கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தா. அப்படியா, சரி, நான் இவள விட்டுடுறேன். நீ இவள கெஞ்சி கேட்டதுனால நான் இவள விடுதலை செய்யறேன். அடியே பெண்ணே, நான் உன்னை விட்டுடுறேன். <laughs> உடனடியா அந்த வலை மாயமாகிடுது. அப்புறம் சுரபி இப்ப விடுதலை ஆகிடுறா. இருங்க, நான் உங்களை மறுபடியும் உங்களோட கிராமத்திற்கு அனுப்பி வைக்கிறேன். ஷில்பாவும் சுரபியும் திரும்ப அவங்களோட கிராமத்துக்கு வந்து சேர்றாங்க. ஷில்பா, நான் உன்னை எப்போதுமே நல்ல பொண்ணு இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ எவ்ளோ நல்ல பொண்ணு. நான் உன்னை தவறா நினைச்சிட்டேன். என்ன மன்னிச்சிடு. நான் உன்னை நிறைய கொடுமைப்படுத்திருக்க. நீ ரொம்ப நல்லவ. நீ என்னோட உயிரையே காப்பாத்திருக்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சுரபி, பரவாயில்ல. இனி ஷில்பாவும் சுரபியும் இணை பிரியாத நண்பர்கள் ஆகிட்டாங்க. இத பார்த்தா அவங்க ரெண்டு பேரோட அம்மாக்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது.